பாரத் மாதா கி ஜெய். காங்கிரஸ் கட்சியோட அயலக அணியோட பொறுப்பாளர் சாம் பிட்ரோடா, இவர் வந்து இந்தியாவில் தென்னிந்தியாவில் உள்ளவங்க வந்து ஆப்பிரிக்கர்கள் மாதிரியும், வடமேற்கில் உள்ளவங்க வந்து அரேபியர்கள் மாதிரியும், வடகிழக்கில் உள்ளவங்க சைனாக்காரங்க மாதிரியும் இருக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதுக்கு வந்து நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு அலைகள் வந்துச்சு. அதுக்கப்புறமா அவர் சத்தமே இல்லாமல் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. அதுவும் இது தேர்தல் நேரங்கிறதுனால அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு. அதை வந்து அந்த கட்சியோட தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஏற்றுக்கிட்டார். ஏன் அப்படின்னா இன்னைக்கு இப்போ தேர்தல் நேரம், பிரச்சனைகள் வேற மாதிரி திரும்பும் அப்படிங்கிறதுனால அந்த ராஜினாமாவை ஏற்றுக்கிட்டாரு. இதே இது தேர்தல் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த புள்ளி வச்ச கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளும் சேர்ந்து இந்த சாம் பிட்ரோடாவுக்கு ஆதரவாக பேசி மக்களை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தணுமோ அந்த அளவுக்கு இழிவுபடுத்துவாங்க. இதுதான் இவங்களோட உண்மையான முகம். இன்னைக்கு தேர்தல் வந்ததுனால அமைதியாக இருந்துட்டாங்க. தேசத்தை ஃபுல்லாவே தேசப்பற்றின் மூலம் ஒருங்கிணைச்சிட்டு இருக்கிற இந்த பாஜகவையும் மோடி அரசாங்கத்தையும் பற்றி எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டு இருக்கிற இந்த புள்ளி வச்ச கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளும் இன்னைக்கு இதுக்கு எந்த விதமான வார்த்தைகளுமே பேசாம மௌனம் சாதிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு தேவை வந்து மக்களுடைய தன்மானமோ இல்லை தேசத்தோட இறையாண்மையே கிடையாது. இவங்களுக்கெல்லாம் தேவை வாக்கு வங்கி அரசியலும் ஆட்சி அதிகாரம் மட்டும்தான். இதுதான் இவங்களோட உண்மையான முகம். மக்கள் தான் இவங்களை புரிஞ்சுக்கணும். இனி வர காலங்களில் மக்கள் தான் இவங்களை புரிஞ்சு இந்த காங்கிரஸ் வந்து இந்த நாட்டை விட்டு தோற்கடிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி கிடையாது, இந்த நாட்டை விட்டு அகற்றப்பட வேண்டிய ஒரு விஷம் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சு இனி வர காலங்களில் இந்த காங்கிரஸை நாட்டை விட்டே வெளியேற்றணும். அப்பதான் இந்த தேசம் செழிப்புறும். ஜெய்ஹிந்த்.